அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுபுஹுக்கு பின்னால் தூங்குவதை இந்த சமுதாயம் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் சுபுஹுக்கு பின்னால் உள்ள நேரம் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பரக்கத் செய்யப்பட்ட நேரம் என்று ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. எத்தனையோ பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் அதிகாலையில் சுபுஹுக்கு பின்னால் தன்னுடைய வியாபாரத்தை தொடங்கிய பெருமக்கள் எல்லாம் இவ்வளவோ அதிவிரைவாக மிகப்பெரிய செல்வங்களை, பரக்கத்துகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடமிருந்து பெற்றுக்கொள்வார்கள். ஏழு மணி, எட்டு மணி, பத்து மணி வரை தூங்கிவிட்டு அதற்கு பிறகு அல்லாஹ் நமக்கு ரிஸ்க் மாத்திரம் தருவான் என்று நினைத்துக் கொண்டு பகல் கனவு கண்டு கொண்டு போய் கடையை திறப்பது எந்த வகையான லாபமும் இல்லை. பாருங்கள், அல்லாஹ்வினுடைய இயற்கையான காட்சிகளை எல்லாம் பாருங்கள். சூரியன் அதனுடைய உதிப்பை இதோ உதிக்க ஆரம்பித்து விட்டது. பாருங்கள், சூரியன் அதனுடைய வேலையை தொடங்கிவிட்டது. இந்த பயிர்கள் எல்லாம், மனிதன் விளைவித்த பயிர்கள் எல்லாம் முளைத்து வர ஆரம்பித்து விட்டது. அல்லாஹ்வினுடைய படைப்புகள் எல்லாம் குல்லுன் கதி அலிம ஸலாத்தஹு வ தஸ்பீஹா, ஒவ்வொரு படைப்புகளும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டும் சுஜூத் செய்து கொண்டும் உலகத்தில் இருக்கின்றது. நாம் மாத்திரம்தான் அல்லாஹ்வை மறந்து அதிகாலை நேரம் சுபுஹுடைய நேரத்தில் கூட தூங்கக்கூடிய சோம்பேறிகளாக நாம் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற கெட்ட நடவடிக்கை உள்ள மக்களை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன்.